Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒயிட் ரைஸ், சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான சைட் டிஷ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. முட்டை பொடி மாஸ் கிரேவி ரொம்பவே சூப்பராக இருக்கும். முட்டையில் இது போல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. இது கூட 3 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. நீங்கள் சின்னதாக தக்காளி எடுக்கிறீங்க அப்படின்னா 4 தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. அது வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கடாய் ஹீட் பண்ணி அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 10 முட்டைகளை உடச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து 10 முட்டைக்கான மெஷர்மெண்ட் நான் சொல்லியிருக்கேங்க. நீங்கள் எந்த அளவுக்கு முட்டை எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மெஷர்மெண்ட்டை கூடவோ குறைச்சோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. கொத்தமல்லி இலை சேர்த்து நீங்கள் இந்த பொடி மாஸ் பண்ணும்போது ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து இப்போது நம்ம பொடி மாசாக பண்ண போகிறோம். அதனால் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லா அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கோங்க. நீங்கள் தின்னான பேன் எடுத்தீங்க அப்படின்னா முட்டை போய் அடியில் ஒட்டிக்கும், உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பொடி மாஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப குட்டி குட்டியாக மிக்ஸ் பண்ணாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய துண்டுகளாகவே நீங்கள் பொடி மாஸ் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அதே கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 பிரியாணி இலை, 2 பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதும் பொடியாக நறுக்கின வெங்காயம் 3 வெங்காயம் மீடியம் சைஸில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்ல கலர் மாதிரி வதங்கி வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக மாறி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கணும். வதக்கிட்டு இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். அதனால் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பச்சை மிளகாய் விழுதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த மிக்சி ஜாரில் அந்த தக்காளியோட பேஸ்ட்லாம் விட்டுட்டுருக்கு, அதனால் லைட்டாக தண்ணி அலம்பி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு தடவைக்கு கலந்து விட்டுக்கோங்க. மேலே எல்லாம் தெறிக்கும், அதனால் பார்த்து கலந்து விடுங்க. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 2 டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா கட்டாயமாக சேர்க்கணும். 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கசூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விடுங்க.
லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா மேலே அந்த மசாலா தக்காளி எல்லாமே தெறிக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விடுங்க. இப்போது நல்லா கலந்தாச்சு. இது கலந்ததுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் குக் பண்ணிக்கோங்க. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். இப்போது 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ தக்காளி அந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து இப்போது நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நான் 4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம். 4 கப்புன்றது அதிகம்னு நீங்கள் நினைக்க வேணாம். கொதிஞ்சு நம்ம இறக்கும்போது கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அதனால் தண்ணி 4 கப் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து பாதி அளவுக்கு இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. ஏன்னா பொடி மாசில் நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் உப்பு ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேணாம், கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. இப்போ மறுபடியும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஹை ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடணுங்க. லோ ஃப்ளேம்லலாம் வைக்காதீங்க. தண்ணி நல்லா கொதிஞ்சிருச்சு. மசாலா பச்சை வாசனையெல்லாம் கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூட வேறு எந்த மசாலாவும் நீங்கள் சேர்க்க தேவையில்லை. இப்போது பொடி மாசம் இதில் சேர்த்துக்கலாம். முட்டை ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு இன்கேஸ் உப்பு அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. எலுமிச்சை பழம் பிழிய வேண்டாம். ஏன்னா நம்ம தக்காளி ஏற்கனவே அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால புளிப்பு வந்து அதிகமாகிடும் எலுமிச்சை பழம் சேர்த்திங்க அப்படின்னா. அதனால் 1 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திங்க அப்படின்னா உப்பை வந்து ஈக்குவல் பண்ணி கொடுக்கும். இப்போ மறுபடியும் இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் குக் பண்ணினீங்க அப்படின்னா இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். பாருங்கள் எவ்வளோ திக்னஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருந்துச்சு அப்படின்னா ரைஸில் ஊற்றி சாப்பிட்றதுக்காக இருக்கட்டும், சப்பாத்தி பொறுக்கி தொட்டு சாப்பிட்றதா இருக்கட்டும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துட்டு பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லி இலையை இதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம muttai gravy ரெடி ஆகிடுச்சு. நிச்சயமாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரைஸுக்கெல்லாம் அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ரைஸுக்கு சப்பாத்திக்கு ரெண்டுக்குமே ட்ரை பண்ணேன், வேறு லெவலில் இருந்துச்சு. நிச்சயமாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் அனிதா டேஸ்டி கார்னர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் சப்பாத்தி பூரிக்குன்னு நிறைய சைட் டிஷ் ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.